வணக்கம். சமீபத்தில் திருப்பதி லட்டு பத்தி ஒரு பெரிய விஷயம் போயிட்டு இருக்கு. ஆல்ரெடி நாம திருப்பதி லட்டை பத்தி ஒரு வீடியோ பண்ணியிருப்போம். அதை டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க பார்த்துருங்க. ஸோ இப்போ வந்து என்ன டாபிக் பார்த்தீங்கன்னாக்கா, நவஸ்டார் ஆந்திரா டிப்டி சிஎம் அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மிரட்டுறாருன்னு சொல்லலாம் கண்டிப்பா. ஏன்னா பிரகாஷ் ராஜ் அவர்களுக்கும் பவன் கல்யாணுக்கும் தான் கருத்து வேறுபாடு. ஸோ தேவையில்லாம எதுக்கு கார்த்தி உள்ள வந்தாரு ஸோ என்ற விஷயத்தை நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அட பாருங்களா, யாராவது சப்ஸ்கிரைப் பண்றாங்களா பாருங்களா.
நம்ம பவர் ஸ்டார் பவன் கல்யாண் அவர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காருனாக்கா, இந்த லட்டு மேட்டரை வந்து கொஞ்சம் சென்சிட்டிவான விஷயம் ரொம்ப எமோஷனலா பேசியிருக்காரு.
Laddu is a sensitive issue అని don't you ever say that, don't.
அதுக்கு வந்து நம்ம பிரகாஷ் ராஜ் அவர்கள் வந்து என்ன ட்வீட் பண்ணியிருக்காருனாக்கா, ஆல்ரெடி நிறைய பிரச்சனை போயிட்டு இருக்கு, அரசாங்கமே உங்க கையில இருக்கு, என்ன தப்பு பண்ணாங்களோ தப்பு பண்ணவங்களை பிடிச்சி ஜெயில போட்டதை விட்டுட்டு தேவையில்லாம சண்டை போடுற மாதிரி பேசுறீங்க. அதாவது எப்படின்னாக்கா கடலை வச்சு அரசியல் பண்றீங்க அப்படின்னு மறைமுகமா சொல்லியிருக்காரு.
அப்படிதானே சொன்னா, பயவுல பொய் சொல்லிட்டான் போல இருக்கு.
ஸோ அதுக்கு வந்து தலைவர் வந்து கோவப்பட்டு இது வந்து சென்சிட்டிவான விஷயம், சர்ச்சில் நடந்தாலும் இதான் பேசியிருப்பேன், மசூதியில நடந்தாலும் இதான் பண்ணியிருப்பேன், ஸோ இது கோயில்ல பேசினா மட்டும் பேசக்கூடாதா அப்படின்னு பார்த்து இது கொஞ்சம் யோசிக்க வேண்டியதா இருக்கு.
నాకు అన్యమతం ఇస్లాం మీద గౌరవం ఉన్నవాడిని, క్రిస్టియానిటీ మీద గౌరవం ఉన్నవాడిని, చిన్నప్పటి నుంచి కూర్చొని మిషనరీ స్కూల్లో చదువుకున్నవాడిని.
ஸோ வந்து அது வந்து மிகப்பெரிய பிரச்சனையாவே போயிட்டு இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாம நம்ம கார்த்தி வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, நம்ம மெய்யழகன் படம் ரிலீஸ் ஆகும்போது ப்ரொமோவுக்காக ஆந்திரா போயிருக்காரு. ஸோ அங்க லட்டை பத்தி பேசியிருக்காங்க. கண்ணா லட்டு தின்னு ஆசையா என்ற ஒரு வசனம் வருது இல்லையா? ஸோ அதை பத்தி கேட்கும்போது இல்லைங்க இப்போதைக்கு லட்டை பத்தி பேச வேணாம் அப்படின்ட்டு சொன்னது ஒண்ணு அந்த ஆங்கர் வந்து மீண்டும் அவங்க வற்புறுத்தி பேசியிருக்காங்க.
யார் யாது கேட்கிற கேள்வியை பார்த்தா ரிப்போர்ட்டர் மாதிரி தெரியல.
இப்போதைக்கு சூழ்நிலை சரியில்லை, அதனால இந்த விஷயம் பேச வேணான்ட்டு சைலண்டா வந்திருக்காரு. அந்த சொன்ன உடனே அந்த அரங்கத்துல இருக்கிறவங்க எல்லாருமே சிரிச்சிருக்காங்க. ஸோ சிரிச்ச உடனே இவரும் கொஞ்சம் சிரிச்சிருக்காரு. அதுல வந்து யார் தப்புனாக்கா கேள்வி கேட்டாங்க இல்லையா ஆங்கர், அவங்க மேலதான் தப்பு. ரெண்டாவது தப்பு பாத்தீங்கன்னாக்கா அந்த அரங்கத்துல இருந்தவங்க. ஸோ அதெல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க ஆளுங்க தான், ஆந்திராக்காரங்க தான். ஸோ அவங்க தான் இந்த விஷயத்த வந்து ஆரம்பத்துல நக்கலா சிரிச்ச மாதிரி தெரியுது. ஸோ கார்த்தி அவர் வந்து கூட்டத்துல கூட்டமா சிரிச்சதால அவரும் மாட்டிக்கிறாரு. தேவையில்லாம பவன் கல்யாண் வந்து அவர்கள் வந்து கார்த்தி மேல காண்டாயிட்டு பேசியிருக்காரு.
మీరు లడ్డు మీద జోకులు వేస్తున్నారు. నేను ఒక సినిమా ఫంక్షన్ కూడా చూశాను.
இது மாதிரி சில விஷயங்கள் பேசும்போது கார்த்தி அவர்கள் இல்லைங்க நான் தப்பா பேசல, வெங்கடாஜலபதி எனக்கும் சாமி தான், நான் இது மாதிரி தப்பா பேசியிருந்தா மன்னிச்சிருங்க அப்படின்ட்டு வார்த்தையை விட்டுருக்காரு.
லைட்டா இடுப்பு பிடிச்சிக்கிறதுக்காக உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
ஏன்னா இவர் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. எதுக்கு இவர் மன்னிப்பு கேட்டாரு அப்படின்ட்டு நம்ம பார்க்க போனாக்கா, அவரோட படம் வந்து ரிலீஸ் ஆகுது ஆந்திராவில். ஸோ அதனால மன்னிப்பு கேட்டு தான் ஆகணும். அதற்காக தான் இந்த சினிமாக்காரங்களே வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்படிதான். சரி, இவரு தான் மன்னிப்பு கேட்டாரு அப்படின்னு பார்த்தா சூர்யா அவர்களும் மன்னிப்பு கேட்டிருக்காரு. ஏன்னாக்கா அவரு வந்து இந்த படத்தோட ப்ரொடியூசர். அது மட்டும் இல்லாம கங்குவா படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ பிசினஸ் ரொம்ப முக்கியம் இல்ல. ஸோ அதனால வந்து காலில் விழுந்துட வேண்டியதுதான்.
நான் வாழ வேண்டும் ஐயா, வாழ வேண்டும்.
ஸோ கார்த்தி மேல அவர்கள் மேல ஏற்கனவே ஒரு பிரச்சனை இருக்கு. தமிழ் ஆடியன்ஸ் முக்கியமா தெலுங்கு ஆடியன்ஸ் முக்கியமா அப்படின்னு கேட்கும்போது அவர் என்ன சொன்னார்னா,
డెఫినెట్ గా తెలుగు ఆడియన్స్ అండి.
எங்க இப்ப தெலுங்கு படம் தெலுங்கு சைட்ல தான் ஒரு மார்க்கெட் இருக்குன்ற மாதிரி பேசிட்டு அங்கேயே மன்னிப்பு கேட்டு வந்திருக்காரு. இங்க வந்து மன்னிப்பு கேட்க வேண்டிய சூழ்நிலையே தேவையில்லை. பவன் கல்யாண் அவர்களுக்கும் பிரகாஷ் ராஜுக்கும் வார்த்தைக்கு மோதல் தான். அவங்க கூட பேசிட்டு இருக்கும்போது வாண்டடா நம்ம ஆள் வந்து உள்ள மாட்டி அவரே மன்னிப்பு கேட்டு அவரே வெளியே வந்துட்டாரு.
என்ன நேரம் ஓடுறாங்க? அப்ப நான் இல்லையா? அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
இது வந்து தமிழருக்கு வந்து ஒரு மான பிரச்சனை தான் தோணுது. ஏன்னா நீ போயிருக்கவும் தேவையில்ல, அங்க படம் ரிலீஸ் ஆனானா இதுவா இருந்தானே நம்மளுக்கு வந்து தமிழ் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து வந்திருக்கலாம். ஸோ அங்கேயும் காலைல வரீங்க, இங்கேயும் வந்து இப்படி பேசுறீங்க, ஆந்திராவுக்கு போனா அப்படி பேசுறீங்க, தமிழ்நாடுக்கு வந்து அப்படி பேசுறீங்கன்னாக்கா இதனாலதான் தமிழ் நடிகர்களுக்கு மேல உள்ள மரியாதையே போகுது. அது மட்டும் இல்லாம இப்போ சில பேர் சொல்றாங்க, அதாவது மாட்டுல இருந்து வர நெய்யை சாப்பிடுவீங்க, மாட்டுல இருந்து வர பாலை சாப்பிடுவீங்க, மாட்டுல இருந்து வர தயிரை சாப்பிடுவீங்க, ஆனா மாட்டுல இருக்கிற கொழுப்பை மட்டும் சாப்பிட மாட்டீங்க, மாட்டு கறியை சாப்பிட மாட்டீங்கன்னு சில கேள்வி கேட்கறாங்க. ஸோ இதுக்கு என்ன ஒரு பதில்னாக்கா, இப்ப தாய்ப்பால் இருக்கு இல்லையா, இப்போ பிறந்த குழந்தைய வந்து நம்ம தாய்ப்பால் வந்து கொடுக்குறாங்க. ஸோ தாய்ப்பால் கொடுக்கறதால இப்ப ஊட்டச்சத்து அதிகமாகி குழந்தை சீக்கிரமா வளருது. ஸோ ஊட்டச்சத்து அதிகமா இருக்கணுன்றதுக்காக தாயை வெட்டி கொண்டு சாப்பிட முடியுமா? இதுதான் இருக்கிற டிஃப்ரெண்ட். இதுக்கு வந்து தெளிவான புரிதல் இருந்தாக்கா இது மாதிரி கேள்வியெல்லாம் கேட்க மாட்டாங்க.
நான் குமார் அவசரப்பட்டிய.
ஸோ இதுக்கு இதை பத்தி நான் பேசிட்டாக்கா நான் வந்து சங்கி அப்படி இப்படிலாம் கிடையாது. ஸோ நம்ம சைட்ல இருக்கிற ஒரு புரிதலை தான் நம்ம சொல்றோமே தவிர, ஸோ உங்ககிட்ட இந்த புரிதல் வந்து எப்படி இருக்கு, உங்களோட திங்கிங் வந்து எப்படி இருக்கு, நான் சொன்னது தவறா இல்ல வேற விஷயங்கள் ஏதாவது இருக்கான்ட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். பாய்.